ஒன்று கலிமா, இரண்டு தொழுகை, மூன்று நோன்பு, நான்கு ஜகாத், ஐந்து ஹஜ். இந்த மானிட சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற கடமைகள் வெறுமன அஞ்சே அஞ்சு தான். நிரப்பமான அருட்கொடைகளை தந்த அல்லாஹ், விலை மதிப்பில்லா உயிரை தந்த அல்லாஹ், ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ், உடல் உறுப்புகளை தந்த அல்லாஹ், இருக்க இடத்தையும் உடுத்த உடையையும் உண்ண உணவையும் தந்த அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற கடமைகள் வெறுமன அஞ்சே அஞ்சு தான். அதுல ஒண்ணு கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதனாலதான் இன்னைக்கு நம்மெல்லாம் இங்கே சங்கமிச்சிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். இரண்டாவது தொழுகை, அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். மூணாவது நோன்பு. அந்த மாசத்துல நம்ம இருக்கிறனால நோன்பினுடைய அருமை பெருமையும் நமக்கு தெரியும். நான்காவது ஜக்காத்துன்னு ஒண்ணு இருக்கு. ஐந்தாவது ஹஜ்ஜு. ஹஜ்ஜை கூட துல்ஹஜ்ஜுடைய மாசத்துல நம்ம பார்க்கிறோம். ஹஜ்ஜுடைய சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்றான இந்த ஜக்காத், இது கடமை. இது எப்படி தொழுகை கடமையோ, எப்படி நோன்பு கடமையோ, அதுபோல நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்று இந்த ஜக்காத் என்பதை முதல்ல நம்ம ஆழ் மனசுல விளங்கிக்கிறோம். ஜக்காத் என்பது அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோமா இல்லையா? என் சோப்புல ஆயிரம் ரூபா இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்? யாராச்சும் என்கிட்ட கேட்குறாங்கன்னு சொன்னா என் சோப்பை பார்ப்பேன், தேடி பிடிச்சி அதில் இருக்கிற சில்லறை காசு எடுத்து நம்ம கொடுப்போம். அல்லது அதில் இருக்கிற கம்மியான ரூபாய் நோட்டை எடுத்து ஒரு பத்து ரூபாயை எடுத்து ஏழைக்கு கொடுப்போம். அல்லது தாராள மனசு இருக்கிறப்போ ஒரு நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ அல்லது ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ நம்ம கொடுப்போமா இல்லை? இது ஜக்காத் அல்ல, இது தர்மம், இது சதக்கா. சதக்காவிற்கும் ஜக்காத்திற்கும் வேறுபாடு உண்டு. சதக்காண்டா கணக்கு பார்க்காம என் சோப்பில் எது இருக்கோ அதை நான் கொடுக்கறது. அது அஞ்சா இருக்கட்டும், ஐநூறா இருக்கட்டும், ஐயாயிரமா இருக்கட்டும், அஞ்சு லட்சமா இருக்கட்டும். ஜக்காத் என்பது கணக்கு பார்த்து கொடுக்கிறது.
அல்லாஹ் தாலா இந்த அஞ்சு கடமைகள்ல தொழுகை எல்லோருக்குமே கடமை, அதுல ஏழை பணக்கார வித்தியாசமும் கிடையாது. நோயாளியா இருக்கட்டும் நோயாளி இல்லாம இருக்கட்டும், அது வித்தியாசம்லாம் கிடையாது. நோன்பு அதே மாதிரி தான், ஏழை பணக்காரன் வித்தியாசம் கிடையாது. ஆனால் நோயாளி நோயாளி இல்லாதவங்கன்னு வித்தியாசம் இருக்கு. நோயாளியா இருக்கிறவங்க பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்குள்ள ஃபிதியா வாங்கி கொடுத்துட வேண்டியது. அதே மாதிரி ஜக்காத்தும் ஹஜ்ஜும் என்பதும் எல்லோருக்கும் கடமை இல்லை. யார் வசதியானவர்களோ, இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய தகுதிகளை இன்ஷா அல்லாஹ் நான் பின்னாடி சொல்றேன், அவர்களுக்கு அந்த ஜக்காத் கடமை. யாருக்கு ஜக்காத் வாங்கக்கூடிய தகுதி இருக்கோ அவங்களுக்கு ஜக்காத் கடமையாகாது. இந்த நிசாபுடைய அளவுன்னு சொல்லுவாங்க, அவர்களுக்கு மாத்திரம்தான் ஜக்காத் என்பது கடமை. ஆக பொருளாதார வசதி உடையவர்களுக்கு ஜக்காத் என்பது தொழுகையை போல நோன்பை போல அது ஒரு கடமை. எப்படி நான் தொழுவாட்டியா எனக்கு அல்லாஹ் குற்றம் பிடிப்பானோ, எப்படி நான் நோன்பு பிடிக்காட்டியே என்னை உள்ளம் உறுத்துதோ, ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னா என் உள்ளம் உறுத்தணும், என் கடமையை நான் செய்யலை என்கிற அந்த குற்ற மனப்பான்மை நம்முடைய உள்ளத்துல வரணும். அப்பொழுதுதான் நாம் அஞ்சு அந்த ஐந்து கடமையையும் நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கான அர்த்தம். பேசிக்காவே பொதுவாகவே இஸ்லாமிய கடமைகளை நீங்க எடுத்து பாருங்க, உலக அரங்கில் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரிதான், அல்லது ஆன்மீக விஷயத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அத்துணையும் பயனானது. இப்ப நான் தொழுகிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து தொழுகிறோம், ஜு ஜும்மாவுடைய தொழுகையை தொழுகிறோம். இது ஆன்மீக விஷயமாக நமக்கான நன்மைகளை பெற்று தருது. உலகத்திற்கான அதில் பாடமும் இருக்கு இல்லையா? எல்லாரும் ஒன்னா நின்று தொழுகிறோம். இமாம் ருக்கு செய்யல எல்லாரும் ருக்கு போறோம். இமாம் எழு எழுந்திருக்கையில நம்மளும் எழுந்திருச்சு நிக்கிறோம். இமாம் சஜிதா போகையில எல்லாரும் சஜிதா போறோம். நீ என்ன ருக்கு பண்றது, நான் என்ன ருக்கு பண்றதுன்னு கேள்வி கேட்கிறோமா? கிடையாது. அப்ப islam என்பது இப்படித்தான் ஒரு தலைமையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். ஆளாளுக்கு ஒண்ணு செஞ்சு பிரிஞ்சு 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 போயிடக்கூடாது என்கிற மூல மந்திரத்தை இந்த தொழுகை நமக்கான பாடமாய் சொல்லி தருகிறது. அது உலகத்திற்கான பாடம். அதே மாதிரி நோன்பு பிடிக்கிறோம்னு சொன்னா இதுல எனக்கு நன்மை இருக்குது, அதற்கு பிரம்மாண்டமான கூலிகள் வழங்கப்படுகிறது. உலகத்தில் அதுல என்ன பெனிஃபிட்? நான் பசியா இருக்கிறேன், சாதாரண தண்ணி, சாதாரண தண்ணியே ஹராம் அப்படின்னு நான் எனக்குள்ள ஆக்கிக்கிறேன். அப்ப மது அது மேல் மிச்சமா ஹராம் ஆயிருதா இல்லையா? குடிக்கிற குடிபானமே எனக்கு கூடாது என்கிற பொழுது அப்போ குடிகாரர்கள் அதை பார்த்து திருந்திக்கிறணும். ஆனா குடிக்கிற தண்ணியே அவன் குடிக்காம இருக்கிறான், நம்ம எதை குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்? உலகத்திற்கான பாடம். நான் பசியா இருக்கிற என்னால சாப்பிட முடியாம இல்லை, என்ன காசு இருக்கு, நான் என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடலாம், என்னால நான் என்னுடைய சாப்பாடை தடுத்துக்கிறேன்னு சொன்னா, நான் பசியா இருக்கிறேன்னு சொன்னா ஏழைகளுடைய பசியை அதில் நான் உணரணும் என்பதனான பாடம். இப்படித்தான் ஜக்காத்திலும் உலகத்திற்கான பாடம் என்பது, ஏழைகள் ஏழைகளா போய்கிட்டே இருக்கிறாங்க, பணக்காரங்க பணக்காரங்களா போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சிஸ்டத்தை மாத்தணும். ஏழைகள் எத்தனை நாளைக்கு தான் பசியினால வாடுவாங்க, பசியினால சாவுவாங்க. அந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் அல்லாஹு தாலா ஏழைகளுக்கெல்லாம் இதை கடமையாக்கலை. இப்ப ஜிஎஸ்டின்னா ஏழை பணக்காரன் எல்லாருமே நம்ம கட்டுறோமா இல்லையா? எல்லாரும் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறோமா இல்லையா? ஜகாத் என்பது எல்லோருக்குமானது அல்ல. யார் வசதியானவர்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் ஜகாத் என்பது கடமை. அல்லாஹ் சொல்கிறான், கைலா யகுன தூலத்தம் பைனல் அக்னியாயி மின்கும், பணக்காரங்களுக்கு மத்தியிலே இந்த செல்வம் சுத்தி சுத்தி வரக்கூடாது, அவங்க மாத்திரமே வளர்ச்சியோட இருந்தா போதுமா? ஏழைகள் சர்வ சாதாரணமா சாப்பிட வழி இல்லாம இருக்கிறாங்களே, உடுத்த உடை இல்லாம இருக்காங்களே, உண்ண உணவு இல்லாம இருக்காங்களே, இருக்க இடம் இல்லாம பிளாட்பாரத்துல தங்கி இருக்கிறாங்களே, அவர்களுக்கான ஏற்பாடு என்ன? இந்த islam சொல்லித் தருகிற வழிமுறை ஜக்காத். அது சரியாக பங்கிடப்படுமையானால் இங்கே ஏழைகள் வறிய நிலைக்கு தள்ளப்பட மாட்டார்கள். ஏதோ உண்பதற்கு உணவு அவங்களுக்கு கிடைச்சி போயிடும், ஏதோ உடுத்த ஒரு உடை அவங்களுக்கு கிடைச்சி போயிடும், ஏதோ இருக்க இடம் அவங்களுக்கு கிடைச்சி போயிடும். அதற்கான வழிகாட்டுதலை தான் இந்த ஜகாத் என்பது நிர்ணயம் செய்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், சதக்கா என்பது நம்ம இறக்கப்பட்டு கொடுக்கிறது. என் கையில இருக்கிறத நூறு ஐம்பதா நான் எடுத்து இறக்கப்பட்டு கொடுக்கிறது, கஷ்டப்படுறாங்களேன்னு கொடுக்கிறது, இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாட்டை வாங்கி கொடுக்கிறது, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கிறது, இது சதக்கா. ஜக்காத் என்பது உலகத்திற்கான பாடம் சொல்லித் தருகிறது. என்ன தெரியுமா? ஜக்காத் என்பது நீங்க இறக்கப்பட்டு கொடுக்கிறது கிடையாது. நான் ஜக்காத் கொடுக்க தகுதியுடையவனா இருக்கிறேன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன், நீங்கள் பணக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏழைகளுடைய ரைட்ஸ் இருக்குது, ஏழைகளுடைய பங்கு இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான்.
அது ஏழைகளுக்கான பொருளை நீங்க வச்சிருக்கிறீங்க, அதை நீங்க கொடுத்தே ஆக வேண்டும், அது உங்களுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்றான். எனவே ஏழைகளுடையதை கொடுக்கிற பொழுது அது இரக்கமாக ஆகாது. காரணம், அவங்களுக்குரிய உரிமையை நீங்க கொடுக்குறீங்க. எனக்குரிய சம்பளம் எனக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அது இறக்கப்பட்டு கொடுக்கறது கிடையாது, அது என்னுடைய உரிமை. அதுபோன்றுதான் ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை தவிர அது இரக்கம் காட்டுறதுக்கு அங்கே வேலை இல்லை, அது சதக்காவோட தான் அது வரும். ஆக ஜக்காத் என்பது நம்ம வாழ்க்கையில ஜக்காத்தை வாங்குறோமே அப்படின்னு ஜக்காத்துக்குரியவர்கள் மனக்கசப்போட வாங்க தேவையில்லை, கொடுக்கிறவங்க அதிகார தோரணையோட கொடுக்கவும் தேவையில்லை. காரணம், அது ஏழைகளுடைய பொருளாதாரம், அது அவர்களுக்கு குறித்தான பொருளாதாரம் என்பதை islam தெளிவாகவே சொல்லித் தருகிறது. ஆக ஜக்காத் ஜக்காத் அது யாருக்கு கடமை? பணக்காரவங்கன்னு சொன்னா, நான் ஒரு பெரிய மாடி வீட்டில் இருக்கிறேன், என்கிட்ட கார் இருக்கு, என்கிட்ட விலை உயர்ந்த மரகத கற்கள் இருக்குது, முத்து இருக்கு, பவனம் இருக்கு, அதுக்காண்டி நான் ஜக்காத்து கடமை ஆகிருவேனா? யாருக்கு ஜக்காத்து கடமை? முதல்ல தாய்ப்பாக நாலு விஷயங்கள். இந்த நாலு விஷயங்கள் இருந்தா அதுல ஒரு ஒரு அளவு சொல்றாங்க மார்க்கம் islam சொல்லி தருது. அந்த அளவு இருந்தா நமக்கு ஜக்காத்து கடமைங்கிறத விளங்கிக்கிற வேண்டியதுதான். முதல் விஷயம் தங்கம் வெள்ளி. இது நீண்ட பேச்சாக பேசணும். இந்த ஜக்காத்துடைய சட்டங்கள் என்பது ரொம்ப தெளிவாக பேசினாதான் விளங்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சில சந்தேகங்கள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்ளுங்கள், நான் ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன், நேரம் இல்லை. தங்கம் வெள்ளி, தங்கத்துல எண்பத்தி ஏழு அரை கிராம், எண்பத்தி ஏழரை கிராம், அதாவது பத்தே முக்கால் பவுன் என்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா, சேமிப்புக்காக நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னா எனக்கு ஜக்காத் கடமை. பத்தே முக்கால் பவுனுங்கிறது இன்னைக்கு எத்தனை லட்சம், ஒரு ஆறு ஏழு லட்சம் வருமா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கிற வேண்டியதுதான். அதே மாதிரி வெள்ளியாக இருந்தால் சுமார் அறுநூத்தி பன்னெண்டு அரை கிராம், அறுநூத்தி பன்னெண்டு கிராம். இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளிங்கிறது நூத்தி பத்து ரூபான்னு சொன்னா அறுநூத்தி பன்னெண்டு கிராம்ங்கிறது சுமார் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். சுமார் அறுபத்தி ஏழாயிரம் சொச்சம் வரும். அறுபத்தி எட்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிறீங்க, எழுபதாயிரம் ரூபா வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு என் கையில எழுபதாயிரம் ரூபாய் இருக்குது. அதான் சொன்னேன், தங்கம் அல்லது வெள்ளி அல்லது அதனுடைய மதிப்பு. இன்னைக்கு என் கையில எழுபதாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ உடனே எனக்கு ஜக்காத்து கடமையான கடமை கிடையாது. இந்த எழுபதாயிரம் இன்னைக்கு பெற பதிமூணா, பெற பதிமூணுல எனக்கு எழுபதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குது. அடுத்த ரமலான் பிறை பதிமூணு வரைக்கும் இந்த எழுபதாயிரம் ரூபாய் என் கையில அப்படியே சேமிப்பா இருந்தா என்னுடைய செலவுகள் எல்லாம் போக, நான் பெரிய பில்டிங் கட்டினாலும் சரிதான், பெரிய பெரிய கார் வாங்கினாலும் சரிதான், பெரிய பெரிய இடத்த வாங்கி போட்டாலும் சரிதான், அது என்னுடைய பிரைவேட், அது எனக்கான உரிமை. islam நம்முடைய சொந்த சொத்துக்கள்ல கை வைக்காது.
தங்கம் வெள்ளி அல்லது அதனுடைய கிரயம் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் அடுத்த வருஷம் வரைக்கும் இருந்து மேல் மிச்சமா இருந்துச்சுன்னு சொன்னா இதே எழுபதாயிரம் ரூபா, அந்த எழுபதாயிரம் ரூபாய்க்கு நான் ஜக்காத் கொடுக்கணும், எனக்கு கடமை. இது தங்கம் வெள்ளி பணம் விஷயத்துல நல்லா விளங்கணும். எழுபதாயிரம் ரூபாய் அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும், இப்போ என்கிட்ட எழு எழுபதாயிரம் ரூபாய் இருக்கு, உடனே எனக்கு கடமை ஆயிராது. அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் அந்த எழுபதாயிரம் ரூபாய் மிச்சமாக என்கிட்ட இருந்தா எனக்கு ஜக்காத் கடமை. அதே போன்று வியாபார சரக்குகள், நான் கடை வச்சிருக்கிறேன், அது எழுபதாயிரம் ரூபாய் கணக்கு வந்துருந்தாலே ஜக்காத்து கடமை. எழுபதாயிரம் ரூபாய் வந்துட்டாலே ஜக்காத்து கடமை ஆயிரும். அப்ப கடமை ஆயிரும், ஆனா அது அடுத்த வருஷம் வரைக்கும் நீடிக்கணும், அதான் விஷயம். இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் கடை வச்சிருக்கிறேன், எனக்கு வியாபார சரக்கு இருக்குன்னு சொன்னா அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் என்னுடைய கடை இருக்குது, அதுல சேமிப்பு வருது, அதுல லாபத்தை மட்டும் எடுத்து நம்ம ஜக்காத் கொடுக்க கூடாது. உதாரணமா என்னுடைய கடை ஒருத்து முதலோட சேர்த்து லாபம் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னு சொன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மொத்தமா இந்த வருஷம் நான் இன்னைக்கு கடமையை கடையை ஆரம்பிக்கிறேன், ஜக்காத்துடைய நிசாப் அளவுல எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல சொச்சம் உள்ள காசு வச்சு கடையை ஆரம்பிக்கிறேன், அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் இந்த கடை என்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா அப்ப லாபத்தை முதல்ல எல்லாத்தையும் பார்க்கணும், கூட்டி கழிச்சு எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்குதுன்னு சொன்னா எவ்வளோ இருக்கோ அதுல நூத்துக்கு ரெண்டரை சதவிகிதம் என்று ஜக்காத்தை கணக்கு பண்ணி கொடுக்கணும். ஏதோ நான் அஞ்சு லட்ச ரூபா கடை வச்சிருக்கிறேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்தா அது ஜக்காத்தாக ஆகாது. எப்படி தொழுவைக்கு நியத்து அவசியமோ, நோன்புக்கு நியத்து அவசியமோ, ஜக்காத்துக்கு நியத்து அவசியம். கொடுக்கையில ஜக்காத்துன்னு நியத்து வச்சிடணும். தொழுகைக்கு நியத்து வைக்கிறோமா இல்லையா, நோன்புக்கு நியத்து வைக்கிறோமா இல்லையா, ஜக்காத்து கொடுக்கையில இதை ஜக்காத்து நியத்து வச்சு கொடுக்கணும். சும்மா நான் கொடுத்துப்புட்டு அல்லது எனக்கு ஒருத்தவன் கடன் தரணும், தர மாட்டாங்கிறான் அப்படின்னு நான் ஜக்காத்து நியத்து வச்சுக்கிறேன் அப்படின்னா செல்லுபடி ஆகாது. ஜக்காத்து நியத்து வச்சு அதை கணக்கு பார்த்து அக்யூரேட்டா கரெக்டாக கொடுக்கணும். எவ்வளோ என்று செல்வம் இருக்குதோ, வியாபார சரக்கு இருக்கோ, அது முதலோட சேர்த்து லாபத்தையும் சேர்த்து வச்சு கணக்கு பண்ணி கொடுக்கணும். அதுதான் ஜக்காத் என்பது. ஆக வியாபார சரக்குகளுக்கும் ஜக்காத் இருக்கு. இப்போ என்ற ஒரு வீடு, நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ற சொந்தமாக ஒரு வீடு இருக்கு, அது ஒரு லட்ச ரூபா வீடா இருக்கட்டும், ஒரு கோடி ரூபா வீடா இருக்கட்டும். என்ற சொந்தமாக ஒரு கார் இருக்கு, அது ஒரு லட்ச ரூபா காரா இருக்கட்டும், பெரிய பெரிய ராயல் காரா இருக்கட்டும், பென்ஸ் காரா இருக்கட்டும், அது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கட்டும், என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக இருந்தால் அதுக்கு ஜக்காத்து கிடையாது. ஒரு இடத்த நம்ம வாங்கி போட்டு வச்சிருக்கிறோம், ஒரு அது வந்து பத்து கோடியாக கூட இருக்கட்டும், அல்லது அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் ரூபாயா இருக்கட்டும், ஐம்பதாயிரம் ரூபாயா இருக்கட்டும், என்னுடைய சொந்த தேவைக்காக அந்த இடத்துல நான் வீடு கட்டணும்னு வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொன்னா அப்ப அதற்கெல்லாம் ஜக்காத்து கிடையாது. காரணம், அது என்னுடைய பிரைவசி, என்னுடைய சொத்து, அது என்னுடைய சொத்து என்று வருகிற பொழுது அதுக்கு ஜக்காத்து கிடையாது. ஆனால் அது வியாபார நிமித்தமாக மாறுகிற பொழுது, என்ற சொந்தமா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு இருக்குது, ஆனா நான் ஊட கட்டி வாடகைக்கு விடுறேன்னு சொன்னா இந்த வாடகை வருது இல்லையா, அந்த வாடகையின் வருமானம் வருஷ முடிவுல நான் சொன்ன மாதிரி அந்த எழுபதாயிரம் ரூபாயை தாண்டி நின்றுச்சுன்னு சொன்னால், அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த இது தொடர்ந்துச்சுன்னு சொன்னால் அந்த வாடகை பணத்தை சேர்த்து அதற்குரிய ஜக்காத் நூற்றுக்கு ரெண்டரை சதவிகிதம். எல்லாத்துக்குமே நூற்றுக்கு ரெண்டரை சதவிகிதம் தான். நூற்றுக்கு ரெண்டரை சதவிகிதம் என்ற அடிப்படையில் ஜக்காத் கொடுத்துடணும். ஒரு பெரிய இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கிறோம், சொந்த தேவைக்கு வீடு கட்டணும்னு போட்டிருக்கிறோம், அது தப்பு இல்லை, அதற்கு ஜக்காத்து வராது. அது வியாபாரம் விற்கிறதுக்காக நான் வாங்கி போட்டு வச்சிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்றாங்களா இல்லையா, அப்ப அது மாதிரியானவங்க விற்கிறவங்க எடுத்து போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு ஜக்காத் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், நூற்றிற்கு ரெண்டரை சதவீதம் என்ற அடிப்படையில். அதே போல விளைச்சல் நிலங்கள், தானியங்கள், அரிசி போன்ற தானியங்கள், கோதுமைகள், இவைகளுக்கு ஜக்காத் இருக்குது. திராட்சை, பேரித்தம்பழங்கள், இவைகளுக்கு ஜக்காத் இருக்கிறது. ஆக இவைகள் இதுக்குள்ளதான் நம்ம எல்லாம் அடங்குவோம். அதே மாதிரி கால்நடைகள், ஒரு ஆட்டை ஒட்டகம், மாடு அல்லது ஆடு. ஒட்டகத்தில் அஞ்சு ஒட்டகம் இருந்தாலோ அல்லது மாட்டுல முப்பது மாடு இருந்தாலோ ஆட்டுல நா நாற்பது ஆடுகள் இருந்தாலோ அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாகிரும். ஆக பேசிக் விஷயம் எழுபதாயிரம் ரூபாயை தாண்டினாலே நம்ம ஜக்காத் கடமையானவங்களாக ஆகிருவோம். அதற்குரிய ஜக்காத்தை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. எப்படி தொழுகை கடமையோ, எப்படி நோன்பு கடமையோ, எப்படி ஜக்காத் கடமையோ, இது போன்ற எல்லா விஷயங்களும் கடமை. ஜக்காத்தும் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை ஜக்காத் யாருக்கு கடமையாக இருக்குதோ அவங்க எனக்கு ஜக்காத் கடமை, நான் நிறைவேற்றிடணும் நிறைவேற்றிடணும். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இங்கே நம்ம ஜக்காத் கொடுக்கறனால என் செல்வம் போயிருமோன்னு நினைச்சிடக்கூடாது. ஜக்காத்தால என் வரு நான் வறுமையாயிருவேன்னு நினைச்சிடக்கூடாது. நீங்க இன்னைக்கு ஆயிரத்துல ஜக்காத் கொடுத்தா அடுத்த வருஷம் அல்லாஹ் உங்களை லட்சத்துல ஜக்காத்து கொடுக்க வைப்பான். அல்லாஹ்வுடைய வார்த்தை அது. நீங்க லட்சத்தில் ஜக்காத் கொடுத்தால் அல்லாஹ் உங்களை கோடியில் ஜக்காத் கொடுக்க வைப்பான். கொடுப்பவர்களுக்கு தெரிய வரும், கொடுத்து கொடுத்து பழகியவர்களுக்கு தெரிய வரும். அல்லாஹ் மேலும் மேலும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். எப்படி கொடுக்குறாங்க நம்ம ஆச்சரியப்படுவோமா இல்லையா? வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி? அல்லாஹ் அவர்களுக்கு அதை வளர்த்து கொடுப்பான். வயுர்பி சதகா, அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய ஜக்காத்தை அல்லாஹ் வளர்ப்பான். இதைத்தான் நான் சொன்னேன், நீங்க ஆயிரத்துல கொடுத்தா அல்லாஹ் உங்களுக்கு லட்சத்துல கொடுக்க வச்சிருவான். அஷைத்தான் யஇதுக்கும் ஃபக்ர, நீங்க சோப்புலேருந்து எடுத்து கொடுக்கையில அல் சைத்தான் சொல்லுவான், கொடுத்துறாத ஏழையா போயிடுவான். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், உங்களுடைய ஆழ்மனதில் சைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். நீ கொடுத்தா ஏழையா போயிடுவேன், உனக்கு வேணுமா இல்லை, நீ சம்பாரிச்சது என்று சைத்தான் உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய உள்ளத்தில் வறுமையை, உங்களுக்கு ஏழ்மையை பயப்படச் செய்வான். அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹ் யஇதுக்கும் மக்ஃபிரத்த மின்ஹு வ ஃபத்லா, அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி தர்றான் தர்றான் அல்லாஹ் நீங்கள் ஜக்காத் கொடுப்பதனால் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு, மேல் மிச்சமும் நீங்கள் எதை கொடுக்கிறீங்களோ அதை விட அல்லாஹ் பன்மடங்காக ஆக்கி தருவது அல்லாஹ்வுடைய கடமை என்பதையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆக ஜகாத் என்பது வளர்ச்சியாகத்தான் இருக்கும். மா நக்கச மாலுமின் சதக்கா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜகாத் ஒரு பொழுதும் உங்களுடைய பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்தாது என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹ். நீங்க கொடுக்கிறனால குறைஞ்சு போயிருவீங்க, நீங்கள் கொடுப்பதால் ஏழையாகி விடுவீர்கள், நீங்கள் கொடுப்பதால் வறுமையாகி விடுவீர்கள் என்று நினைச்சிடாதீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, உங்களுடைய ஜகாத் உங்களை ஒரு பொழுதும் வறுமையானதாக மாற்றி விடாது. இந்த ஜக்காத் வறியவர்களுக்கு தான் கொடுக்கணும். அதை அல்லாஹ் ஒரு எட்டு லிஸ்ட் சொல்றான், நேரம் இல்லை. குறிப்பா ஏழைகளுக்கு, அடுத்த நேரம் உணவுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்களா இல்லையா, அது போன்ற ஏழைகளுக்கு நாம் கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய இந்த ஜக்காத் என்பதை முழுமையா முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பார்க்கணும். காரணம், நிறைய நபர்கள் ஜக்காத்தை நம்ம நிறைவேற்றுறோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஜக்காத் என்பது இப்போ பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுனால அதனால என்ன வளர்ச்சி? ஜக்காத்துனா நம்ம வளர்ச்சின்னு பொருள். கொடுக்கிற நமக்கும் வளர்ச்சியா இருக்கணும். ஒருத்தவங்களை ஒருத்தவங்க ரொம்ப அடிபட்டு கிடக்குறாங்கன்னு சொன்னா அதை நம்முடைய சொந்தத்திலேருந்து ஆரம்பிக்கணும். என்னுடைய அக்காவோ தங்கச்சியோ, என்னுடைய அம்மா அப்பா, என்ன அவங்களுக்கு போயிடக்கூடாது ஜக்காத்துன்னா. அதே மாதிரி என்னுடைய பிச்சலங்கள் என்னுடைய குழந்தைகளுக்கும் போயிடக்கூடாது. எனக்கு மேலே எனக்கு கீழே என்னுடைய அம்மா அப்பா அப்படியும் போயிடக்கூடாது. என்னுடைய பிள்ளைகள் ஜக்காத் அப்படியும் போயிடக்கூடாது. என்னுடைய அக்கா தங்கை அந்த மாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த ஜக்காத்தையும் கணக்கு பண்ணி கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு போய் கொடுத்துட்டா அவங்க ஒரு கடையை எதை வச்சு இன்னைக்கு ஜக்காத் வாங்குறவங்க நாளைக்கு ஜக்காத் கொடுக்குறவங்களா மாறிடுவாங்களா இல்லையா? ஜக்காத்துங்கிறது அப்படி பயன்படணும். நம்ம பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாலும் ஒவ்வொரு ஆளுக்கும் அரிசி முட்டை அந்த மாதிரி கொடுத்தாலும் அது போய் சேரும். இருந்தாலும் ஜக்காத்தின் மூலமாக வறுமைகள் ஒழியப்பட வேண்டும். வறுமை ஒழியணும். ஏழையா இருக்கிறவன் அடுத்த வருஷம் பணக்காரனா மாறிடணும். இன்னைக்கு ஜக்காத் வாங்குற ஆள் இந்த வருஷம் வாங்குற ஆளு அடுத்த வருஷம் ஜக்காத் கொடுக்கிற அளவுக்கு மாத்தி விட்டுறணும். அதுதான் ஜக்காத் என்பது. அது நமக்கும் வளர்ச்சியை பெற்றுத்தரும். ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இந்த விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், யௌம யுஹமா அலைஹா ஃபி நார் ஜஹன்னம். ஜக்காத் கொடுக்காதவர்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் நாளை மறுமையில் நரக நெருப்பில் உருக்கப்படும். அது தங்கமா இருக்கட்டும் வெள்ளியா இருக்கட்டும், அல்லாஹ் அதை நரகத்துல போட்டு உருக்குவான். உருக்கி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும். அந்த ஜக்காத்துடைய பொருளை இவர்கள் கொடுக்காததின் விளைவு நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் தானே, கொடுக்காததின் நூறு ரூபா இருக்குன்னு சொன்னா வெறுமனே ரெண்டு ரூபா அம்பாஸ் தான். இதை கொடுக்காததின் விளைவு அல்லாஹ் நாளை மறுமையில அதை அப்படியே உருக்கி அவர்களுடைய நெற்றியிலும் அவர்களுடைய முதுகிலும், இன்னும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அவர்களுடைய விழாக்களிலும், இந்த மூன்று இடங்களிலும் அவர்களுக்கு சூடு போடப்படும் என்று அல்லாஹ் தாலா நரக நெருப்பை கொண்டு சூடு போடப்படும் சொல்லி போடப்பட்டு சொல்லப்படும். ஹாதாமா கனஸ்தும் யாம்புசிக்கும் பதூக்கு, இதுதான் உலகத்தில் உங்களுக்கு நீங்கள் சேர்த்து கொண்டவை, நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். ஆக ஜகாத் என்பதை நாம் அதை கால்குலேட் பண்ணி, சதக்காங்கிறது ஜகாத் தகுதி இல்லாதவங்க, ஜகாத் உள்ளவங்களும் கொடுக்கலாம், இல்லாதவங்களும் கொடுக்கலாம், அது மேல் மிச்சமாக கொடுக்கிறது. ஜகாத் என்பது தொழுகை நோன்பு போல கடமை. அதை நாம் மிகச் சரியான முறையில் கணக்கு பார்த்து நிறைவேற்றிவிட வேண்டும். அதை நம்ம இந்த ரமலான் மாதத்தில் நிறைவேற்றுகிற பொழுது அது பன்மடங்காய் நமக்கு நன்மையாய் பெற்றுத்தர நமக்கு எந்த மாசத்துல வேணாலும் கொடுக்கலாம். வருஷம் முடியும், ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும், அதுதான் கடமை. அல்லாஹ் தாலா எதையெல்லாம் பேசி நம்ம கேட்டோமோ அதன்படி வாழ அல்லாஹ் கிருபை.